நமது வாழ்வில் நாம் காணும் சின்ன சின்ன சறுக்கல் தோல்விகளைக் கண்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தடுமாறும் நம்மில் பலருக்கு நீலு தன் வாழ்வில் கடந்து வந்த பாதை நிச்சயமாக நம்பிக்கையும் தைரியமும் அளிக்கும். எல்லா பெண்களும் புனிதமாக கருதும் தாய்மை நிலையை நீலு மிக கொடூரமான வகையில் அடைந்தார். யூனிஃபார்ம் அணிந்த ஒரு நபரின் வலுக்கட்டாயத்தினால் நீலுவின் உலகம் பதினைந்து வயதிலேயே முற்றிலுமாக மாறிப்போனது. அவன் தப்பிவிட்டான். ஆனால் நீலு பதினைந்து வயதில் இளம் தாயாகி நிர்கதியாய் நின்றாள். நீலு அவளை மட்டுமின்றி தனது மகளையும் காக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டாள். தான் அவனால் கருவுற்று இருப்பதை அறிந்த போதே அவன் தப்பி ஓடிவிட்டான். நான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஆரம்பத்தில் கோவிலில் தங்க ஆரம்பித்தேன். அப்போது கோவிலுக்கு அடிக்கடி வரும் நபர் வீட்டு வேலை வாங்கி தருவதாக கூறி அழைத்துச் சென்றார். அந்த நபரை நம்பி நீலு புனே சென்றார். ஆனால் அந்த நபர் என்னை விபச்சாரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்றுவிட்டார். முதல் ஐந்து மாதங்கள் நான் எதற்கும் ஒத்துழைக்காமல் இருந்தேன். நான் எத்தனை அழுதும் கெஞ்சியும் கூட அங்கு இருந்தவர்கள் என்னை விடவில்லை. ஆனால் எனது மகளை வளர்க்க வேண்டும், அவளுக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் நான் இந்த வேலையை தவிர வேற எதையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். பிறகு அவளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதால் ஒத்துழைக்க ஆரம்பித்தேன். நான் ஒத்துழைக்காத காலகட்டத்தில் தடிகள் கொண்டு என்னை வலுவாக தாக்கி துன்புறுத்தினர். என்னை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று அடைத்தனர். மகளுக்கு உணவளிக்க மாதம் மாதம் நான்காயிரம் ரூபாய் தேவைப்பட்டது. இந்த காலகட்டத்தில் நான் டிபி மற்றும் ஹெச்ஐவி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தேன். புரோக்கர்கள் மற்றும் குடிமகன்களால் பெரிதும் பாதிக்கப்பட்டேன். அவர்களிடமிருந்து அனுதினம் போராட வேண்டியிருந்தது. பர்னாட்டா என்னும் அரசு சாரா உதவி நிறுவனம் மூலமாக நீலுவின் வாழ்வில் விடிவுகாலம் பிறந்தது. இப்பொழுது நீலுவின் மகள் ஹாஸ்டலில் வசித்து வருகிறார். யாரோ செய்யும் தவறுக்கு யாரோ ஒருவர் பாதிக்கப்படுகிறார். யாரோ ஒருவரது பேராசைக்கு யாரோ ஒருவர் பலியாகிறார். பல இன்னல்களை கடந்து வந்திருக்கும் நீலுவின் வாழ்க்கை இனிமேலாவது இனிமையாக அமையட்டும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.